வணக்கம் மக்களே. வெள்ளரிக்காய் என்னென்ன உடல்நல பிரச்சனைகளை தீர்க்கும்? ஸோ மருத்துவர்கள் சொல்கிறத கேளுங்க. கண்டிப்பாக இந்த ஒரு பதிவில் நான் நிறைய அற்புதங்களை சொல்ல போகிறேன். அது என்னென்னன்றதை தெரிஞ்சுக்கணும் ஆசையாக இருந்தால் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, தொடர்ந்து பாருங்கள். ஸோ வெள்ளரிக்காய் பொதுவாக வந்து நீர் சத்து நிறைந்தது. அது சாப்பிட்டா வந்து நல்ல ஒரு உடல் ஆரோக்கியம் இருக்கும். ஸோ நீர் சத்து மிக்க காய்கறிகளில் முக்கியமானது, முதன்மையானது. ஸோ வெள்ளரிக்காய் கோடை காலத்தில் உடலில் நீர் சத்து குறையாமல் பாதுகாக்க உதவும் முக்கியமான காய்கறி அப்படின்னே சொல்லலாம். ஸோ உடல் ஆரோக்கியத்திற்கு மட்டுமல்ல, சரும ஆரோக்கியத்திற்கும் வெள்ளரிக்காய் வந்து பெரிதும் உதவும். ஸோ இந்த வெள்ளரிக்காய் குறித்து வந்து ஆயுர்வேத மருத்துவர்களும் வந்து நிறைய வந்து சொல்கிறாங்க. ஸோ வெள்ளரிக்காய் மருத்துவ நன்மைகள் படி ஆயுர்வேதத்திலையும் சரி நிறைய வந்து ஊட்டச்சத்துக்களை கொண்டு இருக்கு. ஸோ சுரக்காய், சுண்டக்காய் இந்த மாதிரியான குடும்பத்தை சேர்ந்த வெள்ளரிக்காய் பரவலாக வந்து பயிரிடப்படுது. இது எளிதாக கிடைக்கக்கூடிய காய்கறிகளும் கூட. வெள்ளரிக்காயில் வைட்டமின்கள், vitamin A, vitamin B, vitamin C, vitamin K, manganese, copper, potassium போன்ற பல அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்கள் வந்து காணப்படுது. ஸோ வெள்ளரிக்காய் ஆரோக்கிய நன்மைகள் வந்து இதய நோய் அபாயத்தை குறைத்தல், ஆரோக்கியமான எடை மேலாண்மை, உடலை நச்சிலிருந்து வந்து வெளியேற்றுதல், கண் ஆரோக்கியத்தை வந்து பராமரித்தல், ரத்தத்தை சுத்தம் செய்தல் மற்றும் புற்றுநோய்க்கு சிகிச்சை அளித்தல், இந்த மாதிரியான அற்புதங்களை செய்து. ஸோ ஒன்று ஒன்றா அதில் என்ன நன்மைகள் இருக்குது, எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ தொப்பை குறைய தினமும் வெள்ளரிக்காய் சேர்ந்த நீர் குடிப்பதன் மூலம் பலன் பெறலாம். வெள்ளரிக்காயில் இருக்கக்கூடிய நார் சத்து மலச்சிக்கலை தடுக்கும் வந்து உதவுது. வெள்ளரிக்காயில் மெக்னீசியம், நார் சத்துகள் மற்றும் பொட்டாசியம் போன்றவை நிறைஞ்சு காணப்படுது. இது ஸோ உயர் ரத்த அழுத்தம் கொண்டிருப்பவர்கள் கண்டிப்பாக எடுத்துக்கணும். ஸோ வெள்ளரிக்காய் அழகு தயாரிப்பில் முக்கியமானது. வெள்ளரிக்காயை மசித்து கூழாக்கி பேஸ்ட் போல் நம்ம தயாரிச்சிடணும். இதனால் சருமம் வந்து புத்துணர்ச்சியாக இருக்கும். அது மட்டும் கிடையாது மக்களே, முகம், கண்கள் மற்றும் கழுத்து பகுதியில் வெள்ளரிக்காய் மசித்த விழுத தடவி பதினஞ்சுல இருந்து முப்பது நிமிடங்கள் விட்டு குளிர்ந்த நீரால் கழுவி எடுத்தா சருமத்திற்கு ஒரு சிறந்த டானிக் அப்படின்னே சொல்லலாம். சருமத்திற்கு கண்டிப்பாக நம்ம நிறைய வந்து பயன்படுத்தியிருப்போம். கண்கள் மேலே வைத்து அந்த சருமத்தை வந்து குளிர்ச்சி ஊட்டக்கூடிய ஒரு விஷயம் வந்து பயன்படுத்தியிருப்போம். ஸோ வெள்ளரிக்காயை வழக்கமாக சருமத்திற்கு பயன்படுத்தும் போது பருக்கள், அதுக்கப்புறம் வந்து பிளாக் சர்க்கிள்ஸ் இந்த மாதிரியான பிரச்சனைகள், சருமத்தில் சுருக்கங்கள் இதெல்லாம் கூட நமக்கு தடுக்கப்படுது. ஸோ கீரை, கேரட் மற்றும் கீரை சாறுடன் கலக்கும் போது இந்த வெள்ளரி முடி வளர்ச்சியின் சேதத்தை சரி செய்து. கீரை வந்து உடன் வந்து பார்த்திங்கன்னா சம அளவு வெள்ளரி சாறு எடுக்கும்போது இன்னும் பிற கோளாறுகள் கூட வந்து குணப்படுத்தும். வெள்ளரிக்காயில் இருக்கக்கூடிய அஸ்கார்பிக் அமிலம் மற்றும் கார்பிக் அமிலம் உடல்ல தசை நார்கள், குருத்தெலும்பு, தசை நாண்கள் மற்றும் எலும்புகளை வலுப்படுத்த உதவுது. வெள்ளரிக்காயில சிலிக்காவும் வந்து இருக்குங்க. இந்த ஒரு சிலிக்கா இன்னும் அற்புதங்களை வந்து தருது. இது வந்து இணைப்பு திசுக்களை உருவாக்க உதவுது. பலவீனமான எலும்புகள், எலும்பு தேய்மான பிரச்சனைலாம் வந்து பெரியவர்களுக்கு தான் வரும், குறிப்பாக வயதான பிறகு. வெள்ளரி இலைகளில் புதிய சாறுடன் ஒவ்வொரு மணி நேரத்திற்கும் மூன்று அவுன்ஸ் வீதம் குடித்து வந்தால் இது காலராவை போக்கும். ஸோ காலரா போன்ற நமக்கு இந்த ஃபீவர் ஆல் பாதிக்கப்பட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இது பயன்படுது. அது மட்டும் கிடையாது, வெள்ளரிக்காய், பீட்ரூட் மற்றும் செலரி சாறு யூரிக் அமிலத்தின் சேர்க்கையை குறைக்குது. இதனால் கீழ்வாதம் மற்றும் பிற கோளாறுகளுக்கு சிகிச்சை அளிக்க பயன்படுத்துகிறாங்க. வெள்ளரிக்காய் என்ன பண்ணுது? நம்ம தாகமாக இருக்கும்போது அந்த ஒரு தாகத்தை தணிக்க உதவ வந்து பயன்படுது. உடலுடைய எரிச்சலை வந்து நம்ம உணரும்போது, அதாவது நம்ம வந்து இப்போ கோடை காலத்தில் இருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக உடல் எரிச்சல் அப்படின்றது நார்மலாகவே வரும். ஸோ அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் வெள்ளரிக்காவே பயன்படுத்தினீங்க அப்படின்னா உடல் எரிச்சல் அப்படின்றது முழுமையாக நமக்கு குணமாயிடும். ஸோ வெள்ளரிக்காயின் சாறு உடலை எரிச்சலை தணிக்குது. சிறுநீர் பாதை எரிச்சல், சிறுநீரக கல் போன்றவற்றிற்கு வெள்ளரிக்காய் விதைகள் அதிக நன்மையை வந்து அளிக்கிறது. ஸோ தயிரில் இந்த வெள்ளரி விதைகளை எடுத்துக்கொள்வதன் மூலம் சிறுநீரக குழாயில் உள்ள கல்லை கரைக்கவும் வந்து இவை உதவும். ஸோ சிறுநீர் பாதை நோய் தொற்றுகள் மற்றும் சிறுநீரக கல் கொண்டிருப்பவர்களுக்கு அரிசி சாதத்துடன் வெள்ளரி துண்டுகள் சேர்த்து கொடுப்பதன் மூலம் நல்ல ஒரு தீர்வு வந்து இருக்குது. ஸோ அதிக தாகம் எடுக்கும்போது வெள்ளரிக்காயின் விதைகள் தாகத்தை போக்க உதவும். ஸோ இந்த விதைகளில் தூள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம விதைகளை தூள் மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா தசைகளின் பொதுவான பலவீனத்தை போக்க மூன்று முதல் ஐந்து கிராம் அளவுகளை வந்து பார்த்திங்கன்னா எடுக்கிறாங்க. ஸோ தூக்கமின்மை, தொல்லை பிரச்சனை இருப்பவர்களுக்கு வெள்ளரிக்காய் துண்டுகளை தலையின் மீது வைப்பதன் மூலம் தூக்கம் வர செய்யுது. ஸோ வெள்ளரிக்காயில் vitamin B one, vitamin B six மற்றும் வைட்டமின் பி செவன் உள்ளிட்ட பல வைட்டமின்கள் இருக்குது. ஸோ வைட்டமின் பி பதட்டத்தின் உணர்வுகளை எளிதாக்க உதவுது மற்றும் மன அழுத்தத்தினால் வந்து தீங்கு விளைவிக்கக்கூடிய அந்த விளைவை வந்து தடுக்க உதவுது. வெள்ளரிக்காய் எளிதான ஒரு மென்மையான உணவு. இது எளிதில் ஜீரணிக்கக்கூடியது. மேலும் செரிமான அமைப்பை சீராக வைத்திருக்க கூட வந்து இது நமக்கு பயன்படுது. இதோடைய சாறு நம்ம ஜூஸ் போட்டு எடுத்துக்கணும் அப்படின்னா இரைப்பை மற்றும் குடல் புண்கள், அமிலத்தன்மை, நெஞ்செரிச்சல், மலச்சிக்கல் போன்றவற்றை குணப்படுத்த நம்ம கண்டிப்பாக பயன்படுத்தலாம். சிறிது வெள்ளரிக்காயை மசித்து கூழ் போன்று எரிந்த இடங்களுக்கு தடவி விடுங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா குளிர்ச்சியானது அப்படின்றதுனால மோசமான தீக்காயங்கள் தவிர அனைத்தையும் வந்து குணப்படுத்தும். ஸோ ரொம்ப மோசமான தீக்காயங்களுக்கு நம்ம வெள்ளரி பயன்படுத்தணும் அப்படின்னா அது நம்மளுடைய தவறு. ஸோ அதுக்கெல்லாம் நம்ம டாக்டர்ஸ் கிட்ட தான் கண்டிப்பாக போகணும், ஹாஸ்பிட்டல் தான் போய் பார்க்கணும். ஸோ நார்மலாக இப்போ வந்து சுட்டுக்குச்சி ஏதாவது ஒன்று பண்ணும்போது அப்படின்னா நீங்கள் வந்து அந்த நேரத்தில் தீக்காயங்களுக்கு கூட இந்த ஒரு வெள்ளரிக்காயை பயன்படுத்தலாம். ஸோ நடுத்தர வெள்ளரி எடுத்து மசித்து சில புதினா இலைகள் அரை கப் எடுத்து காய்ச்சாத பால் சேர்த்து அரை கப் தண்ணீர் சேர்த்து கழுவி விடவும். இது கோடை வெப்பத்தை தணிக்க உதவும். சிறுநீர் எரிச்சல், சிறுநீர் எரிச்சலுக்கு வெள்ளரிக்காய் வந்து ரொம்ப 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 முக்கியம். அப்புறம் வந்து நம்ம நார்மலாக வரக்கூடிய ஒரு பிரச்சனை கண்களுக்கு கீழ் கருவளையங்கள். ஸோ கண்களுக்கு வந்து இருண்ட வட்டங்கள் கண்ணமைக்கும் வெள்ளரிக்காயை வந்து பார்த்திங்கன்னா மசித்து தடவி இல்லைனா வந்து வட்ட வடிவில் நறுக்கி பத்து நிமிடங்கள் நம்ம வந்து அப்படியே வந்து வச்சுட்டு ஓய்வெடுக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஸோ இந்த மாதிரி ஸ்கின் கேருக்கும் சரி, இந்த மாதிரி வந்து ஒரு அற்புதங்கள் அழகியல் குறிப்புகளுக்கு வந்து இந்த ஒரு வெள்ளரிக்காயை நார்மலாகவே பயன்படுத்திட்டு வந்திருந்தாங்க.
ஸோ முகப்பரு, பருக்கள் இதுக்கெல்லாம் வந்து ஒரு துண்டு வந்து எடுத்துக்கோங்க வெள்ளரிக்காயை. கடலை மாவு ஒரு டீஸ்பூன். ஸோ முகப்பரு இருக்கக்கூடிய இடத்துல ஃபேஸ் பேக் மாதிரி நம்ம பயன்படுத்தணும். அது மட்டும் இல்லை, வெள்ளரி விதைகள் அதிகப்படியான இரத்தப்போக்கு மற்றும் மூக்கு இரத்தப்போக்குக்கு சிகிச்சை அளிக்க வந்து பயன்படுது. ஸோ வந்து சுகப்பிரசவம் ஆகியிருந்தா இது வந்து கர்ப்ப காலத்துலேயும் சரி, சுகப்பிரசவம் பிறகு கூட நமக்கு எரிச்சல் கொண்ட வயிறு இந்த மாதிரியான பிரச்சனைகள், ஒரு மாதிரி உடல் சூடாக இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து தடுக்க வெள்ளரிக்காய் பெரிதும் பயன்படுது. எனவே மக்களே, இந்த ஒரு வெள்ளரிக்காய் நார்மலான காய்கறியால் அவ்வளோ ஒரு நன்மைகளையும் நீர் சத்துக்களையும் கொண்டிருக்கின்றதை நம்ம எப்போவுமே மறக்கக்கூடாது. ஸோ இதில் வந்து சுமார் தொண்ணூற்றி ஐம்பது சதவிகிதம் வந்து தண்ணீர் காணப்படுது. கலோரி கொண்டது. இது உடல் சூட்டை தணித்து நீரேற்றத்துடன் வைத்திருக்கும். ஹைட்ரேட்டடாக நம்ம இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? காலையில் எழுந்த உடனே வந்து நம்ம ஜூஸ் குடிக்கலாம், அதாவது வெள்ளரிக்காய் ஜூஸ் குடிக்கலாம். இல்லை காலையில் எழுந்த உடனே வேணாம் அப்படின்னா மதிய நேரங்களில், இல்லைனா வந்து கோடை காலங்கள்லாம் தினமும் நீங்கள் வெள்ளரிக்காய் பயன்படுத்தினால் மட்டும்தான் உடல் சூடு இல்லாமல் குளிர்ச்சியாகவும் நல்ல ஆரோக்கியமான ஒரு உடல்நிலை நமக்கு வந்து ஏற்படும். ஸோ சரும ஆரோக்கியம், தோல், முடி இந்த மாதிரியான நிறைய விஷயங்களுக்கு பயன்படுறது. வெயில் காலத்தில் ஏற்படக்கூடிய உடல் சூட்டை குறைத்து உடலை குளிர்ச்சியாக வைத்திருப்பது, நிறையவே வந்து இதில் நல்ல விஷயங்கள் இருக்குது. அதனால் வந்து இப்போ முட்டை நம்ம எப்படி புரோட்டீனுக்காக தினமும் எடுத்துக்கிறோமோ அதே மாதிரி நம்மளுடைய உடலை நீர் சத்துடன் வச்சுக்கணும், ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கணும், உடல் சூட்டை தணிக்கணும்னா வெள்ளரிக்காயை பயன்படுத்துங்க. ஸோ இது போன்ற தகவல்கள், அற்புதமான விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும், பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பாருங்கள், ஆரோக்கியமாக இருங்க. நன்றி, வணக்கம் மக்களே.